நம்ம இன்றைக்கி பிரசவ குழம்பு, மருந்து குழம்பு, சுக்கானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரசவ குழம்பு தான்ப்பா பார்க்க போகிறோம். இது எங்கள் ஊர் ஸ்டைலில் செய்கிற முறை. வீடியோவில் போகலாமா? Welcome back my channel.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா?
இது பிரசவம் முடிஞ்சு மூணாம் நாள் கொடுக்குற சாப்பாடுப்பா இது. ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு வந்து நம்ம வந்து தக்காளி சூப்பு இந்த மாதிரி தான் வச்சு கொடுப்போம். ரெண்டாவது நாளே நீங்கள் இதை கொடுக்கலாம். சரியா? சின்ன வெங்காயம் பூண்டு வந்து நீங்கள் வந்து நல்லா உரித்து இந்த அளவுக்கு எடுத்துக்கிறங்க. இது வந்து ரெண்டு நேரத்துக்கு ஒரு தாய் சாப்பிட்றது. ஓகேயா? அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பவுட்ரு நீங்கள் கடையில் வேண்டாம் இந்த தூள் வாங்கிக்கிறங்க. பிரசவ சுரணம் அதை வாங்கிக்கிறோம். இல்லை வீட்டில் கூட நீங்கள் செஞ்சுக்கிறலாம். கொத்தமல்லி தூள், சிறு மசாலான்னு சொல்லுவோம். ஓகே, கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சோண்டு பெருஞ்சீரகத்தூள். பெருஞ்சீரகத்தூள் போடணும்னா போடலாம். சுக்கு கண்டிப்பான முறை சுக்கு வேணுன்ற சுக்கானும் சுக்கை சுட்டு தூள் பண்ணி வச்சுக்கிறோங்க. அதில் ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கண்டிப்பாக போடணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் போடணும். ஜீரகத்தூள் வந்து பாதி ஸ்பூன் போடணும். மிளகுத்தூள் வந்து கால் ஸ்பூன் போடணும். மஞ்சத்தூளும் கால் ஸ்பூன் போடணும். அதுவே உங்கள் குழந்தைகளுக்கு மஞ்சளாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மஞ்சளை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடணும். அப்புறம் நல்லெண்ணெய் கண்டிப்பாக நம்ம பிரசவ சமையல் பண்ணல நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். சின்ன வெங்காயம் பூண்டு கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஓகேயா?
பிரசவம் நடந்த அன்னைக்கு தக்காளி சூப்பு வச்சு கொடுக்குறதுப்பா. செகண்ட் டே அன்னைக்கு நம்ம வந்து இதை கொடுக்கலாம். இதோட சேர்த்து இதை வந்து கரெக்டாக ஒரு 2 வாரத்துக்கு இந்த குழம்ப சாப்பிட்டாங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ இருக்கிறவங்க வந்து கோழி தான் கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. முட்டைக்கு பதிலாக கோழியை போட்டு கொடுக்க வேண்டிய ஒரு ரெண்டு ரொம்ப போடாமல் நாட்டுக்கோழி வாங்கி ரெண்டு துண்டை 3 துண்டை போட்டு இதுக்குள்ளே போட்டு கொடுக்கலாம். அதுவும் செய்யலாம்ப்பா. சரியா? மருந்து கோழி கூட இங்கே விற்கிறாங்க, அதை கூட வாங்கி நீங்கள் கொடுத்துக்கறலாம். ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் போட்டு அந்த எண்ணெயில் வந்து பூண்டு வெங்காயத்தை வதக்கிட்டு ஒரு தக்காளி பழத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு சுக்குத்தூள் ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடணும் சுக்குத்தூள். ஓகே, இதை விட கூட போட வேண்டாம், இது போதும். இது வந்து உங்களுக்கு உடம்புலாம் ரொம்ப வலிச்சு ரொம்ப அடிச்சுப்பட்ட மாதிரி இருக்குன்னா கூட நீங்கள் இந்த குழம்பை வச்சு சாப்பிட்லாம்ப்பா. மருந்து குழம்பை வச்சு சாப்பிட்லாம். சரியா? அந்த பிரசவ சூரணம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அது கூட உங்களுக்கு ஓகே தான். அப்புறம் நம்ம போட்டிருக்க தூள், கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு தண்ணியை ஊற்றிக்கிறங்க. ஒரு கப்புலேருந்து 1.5 கப்பு தண்ணியை ஊற்றிக்கிறங்க. இதை விட உங்களுக்கு திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் மசாலா கொஞ்சம் கூட்டி போட்டுக்கிறோங்க. இதே சிறு மசாலா வச்சு தான் நீங்கள் வந்து கோழியை போடணும், மீனை போடணும், எல்லாமே போடணும். ஒரு 15 நாள் வரைக்குமே இப்படி தான் நீங்கள் கொடுக்கணும். இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, இந்த முட்டை நம்ம கடைசியில் முட்டை போடுவோம்ல, அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கோழி இதை கூட நீங்கள் போட்டு கொடுக்கலாம். ஆனால் பால் விட்ற மீன் மாதிரி கொடுத்துக்கிறோன்னா நாட்டுக்கோழியை போட்டு கொடுக்கணும். ரொம்ப இந்த கோழி கொடுக்கக்கூடாது. தக்காளி சூப்பு வச்சா கூட இதே இதில் தக்காளி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போடணும். அந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா தக்காளி சூப்பு ரெடி. இதே வெங்காயம் இதே பூண்டு இந்த அளவை வச்சுக்கிறணும். நீங்கள் எப்போவுமே 2 வாரத்துக்கு நீங்கள் இந்த அளவை வச்சுக்கிறணும் இந்த பூண்டு வெங்காயத்தை. அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைச்சிக்கிறலாம். அதே நேரத்தில் 20 நாளைக்குள்ளே நீங்கள் எல்லா சாப்பாடையுமே கொடுத்து பழக்கிறணும் அந்த தாய்மாருக்கு. அப்போ தான் அவங்க பால் கொடுக்கும்போது அவங்களுக்கு என்ன சாப்பிட்டாலும் அவங்களுக்கு ஒத்துக்கிறோம். அதை பார்த்துக்கிறணும். ஒரு சில சாப்பாட்டை மட்டும் ஸ்கிப் கொடுக்கக்கூடாது.
பால் குடிக்கிறவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த பூண்டு பாருங்களேன், மை மாதிரி வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு அடைச்சிட வேண்டியதப்பா. அந்த சூட்லேயே அது வந்து முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். முட்டை மட்டும் நாட்டுக்கோழி முட்டை நீங்கள் போடுங்க. ஒரு 2லேருந்து 3 கூட நீங்கள் போட்டுக்கரலாம். மதியம் 2 கொடுக்கலாம். இல்லைன்னா காலைல ஒன்று சாப்பிட்டாங்க அப்படின்னா பரவாயில்ல. மதியத்துக்கு ஒன்று, ராத்திரிக்கு ஒன்று, மொத்தம் ஒரு நாளைக்கு 3 முட்டையாவது அவங்க சாப்பிடணும், தாய்மார்கள் சாப்பிடணும். அவங்களுக்கு இது வந்து கல்சியம், அதாவது பூண்டு வந்து நல்லா ஒரு தெம்பு கொடுக்கக்கூடியது. அதே நேரத்தில் பால் ஊறக்கூடிய சக்தி இருக்குது. அந்த மாதிரி நம்ம நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவுகளை ஒரு 20 நாளைக்காவது நம்ம கொடுக்கணும்ப்பா. 20 நாளைக்குள்ள நீங்கள் எல்லாத்தையும் பழக்கிடணும் அந்த தாய்மாருக்கு. மீன், கோழி, கொஞ்சோண்டு காரம், புளி எல்லாமே நீங்கள் வச்சிடணும். 15 நாளைக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் புளியெல்லாம் ஊற்றி செய்யலாம். இவ்வளோ தான். இது நல்லா வெது வெதுப்பாக நல்லா சுட சுட கொதிக்க கொதிக்க இருக்கும். சாதமும் நல்லா குழஞ்சி இருக்கும். அதில் அப்படியே வச்சு அப்படியே சாப்பிடையில அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவே இருக்கும். ஆனால் என்ன, அப்போ உள்ள அந்த காலத்தில் உள்ள எங்கள் அம்மம்மா காலத்தில் உள்ள டேஸ்ட்லாம் இப்போ இல்லை. அது வீடே அப்படி மணக்கும். இப்போ அந்தளவுக்கு ஒரு வாசத்தை கூட காணோம். அது ஏன்னு தெரியலப்பா. சரியா? இவ்வளோ தான் பூண்டு குழம்பு. பிரசவ குழம்புன்னு சொல்லுவாங்க, மருந்து குழம்புன்னு சொல்லுவாங்க, சுக்கானம்னு சொல்லுவாங்கப்பா. பூண்டு குழம்புன்னு சொல்லலாம். ஓகே, அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சாய்ஸு. யாராவது மாசமாக இருந்தாங்க, கர்ப்பமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இது கண்டிப்பான முறையில் 2 வாரத்துக்காவது சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது, தெம்பு, அவ்வளோதான். நம்மளும் நோய் இல்லாத வாழ்க்கையை வாழலாமே. ஓகே.
அப்புறம் பூண்டு லேவியம்னு இருக்குது, அது கூட நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் 2 வாரம் கழிச்சு தான் அதெல்லாம் கொடுக்கணும். ஓகேயா? ஆனால் மொத்தத்தில் 20 நாளைக்கெல்லாம் நம்ம எல்லா வகையான ஒரு அளவு சாப்பாடுகளை பழக்கிடணும் பிரசவான தாய்மார்களுக்கு. கண்டிப்பாக இந்த பதிவு வந்து ரொம்ப பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த மருந்து குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தெரியாது. எங்கள் ஊர் ஸ்டைலில் வைக்கிற முறைப்படி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வாழ்க வளமுடன்.